தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இது குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியலில் மிகப்பெரிய முரண்களே இருந்தாலும் கூட அந்த இறப்பை நாம் எப்படி கையாள வேண்டும், தமிழர்களுக்கான அறம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மற்ற அனைத்து தலைவர்களுக்கும் எந்த அளவுக்கு நம்ம பேசுவோமோ தெரியாது, ஆனால் ஈவி கே எஸ் அவர்கள் வந்து எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் போராடி கொண்டிருக்கிற அத்தனை விஷயங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் கொச்சையாக பேசியிருக்கார் அப்படிங்கிறது நம்ம சொல்லி யாருக்கும் தெரிய தேவையில்லை, காணொலிகள் பார்த்தாலே தெரியும். அப்படி இருப்பவரும் கூட இறந்த செய்தி அறிந்தவுடன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வந்த அறிக்கை என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரும் முன்னாள் ஒன்றிய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய ஐயா ஈ வி கே ச இளங்கோவன் அவர்கள் மறைவுற்ற செய்தி அறிந்து பெரும் துயரமடைந்தேன். ஐயாவை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களுக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியை சேர்ந்த மக்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன். ஐயா இளங்கோவன் அவர்களுக்கு என் கண்ணீர் வணக்கம் என அண்ணன் சீமான் அவர்கள் அவர் இந்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, உடனே வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் போய் நேரில் சென்று அவர் வந்து மாலை அணிவித்து அவரது கண்ணீர் வணக்கத்தை நேரிலே பதிவு செய்துட்டு வந்திருந்தார். அப்போ செய்தியாளர்களுடைய சந்திப்பில் பேசும்போது கூட அவரது பாதை வேறையாக சென்று விட்டது, எங்களது பாதை வேறையாக இருக்கிறது, இருந்தாலும் கூட அரசியல் மாண்புன்னு ஒன்று இருக்குது, அந்த விடயத்தை கருதி தான் நாங்கள் இப்போ நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கோம் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் இது ஒரு சில பேருக்கு முரணை தருவதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் அரசியலாக வரலாறாக எடுத்து பார்க்கும்போது எந்த இடத்திலும் தமிழ் தேசியத்தை ஒரு தலைமை கொண்டவன் எங்கும் அறம் தவறவில்லை என்று அவர்கள் வந்து எப்போவுமே தெளிவுபடுத்துவதற்காக இப்படி ஒரு செயல் செய்ததாக நான் உணர்கிறேன். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.